அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் அன்பு வணக்கம். பண்டிகை அப்படின்னாலே நமக்கு உடனே ஞாபகத்துக்கு வர்றது புத்தாடை தான், புதிய ஆடைகள். ஆனால் இந்த ஆடைகள்ல எவ்வளவு பெரிய மாற்றம் நடந்திருக்கு தெரியுமா? மஸ்லின் துணின்னு ஒரு துணி உண்டு, மெல்லிய ஆடை. இது ஆந்திர மாநிலத்துல மசூலிப்பட்டினம்ங்கிற இடத்துல முதல் முறையா தயாரித்ததுனால இதுக்கு மஸ்லின் துணின்னு பேரு அப்படின்னு ஒரு பேர் உண்டு. இல்ல இல்ல, இது வந்து ஈராக்ல தயாரிக்கப்பட்டது, இதற்கும் இங்க இருக்கிற மசூலிப்பட்டினத்துக்கும் சம்பந்தம் கிடையாது என்று மார்கோ போலோ தன்னுடைய குறிப்புல எழுதுறார். ஆனா அந்த மஸ்லின் துணி இருக்குல்ல, அது தமிழ்நாட்டுல கூட தயாரிச்சிருக்காங்க. ஆரணி என்கிற ஊர்ல மெல்லிய ஆடைகள் தயாரிக்கப்பட்டிருக்கு. மெல்லிய ஆடைகள்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவுரங்கசீப்போட பொண்ணு அல்பருனிசா சபைக்கு போறாங்க. அப்ப போகிற போது மஸ்லின் துணிய எட்டு மடிப்பா மேல மேல எட்டு அடுக்கு கட்டிட்டு போறாங்க. ஆனால் அப்பொழுது கூட உள் உறுப்பு தெரியுதுன்னு சொல்லிட்டு அவுரங்கசீப் நீ போய் ஆடையை மாத்திட்டு வா அப்படின்னு அனுப்புனாராம். அவ்வளவு மெல்லிய ஆடை அந்த ஆடை. நம்மளுடைய நூல் கண்டுல இருக்குல்ல, அந்த நூலோட திக்னஸ்ல அதனுடைய கணத்துல முப்பதுல ஒரு பங்கு தான் அது இருக்குமா. ஒரு நூல் கண்டினுடைய நீளம் நூத்தி பத்தொன்பது மைல் அப்படின்னா நூல் எவ்வளவு மெலிதா இருக்கும், இதை எவ்வளவு மெலிதா நெய்வார்கள் அப்படின்னு பாருங்க. அவ்வளவு மெல்லிய ஆடை மஸ்லின் துணின்னு பேர். இந்த ஆடையை முகலாயர்கள் விரும்பி அணிந்திருக்கிறார்கள். இந்த முகலாயர்களினுடைய தலைப்பாகைக்கு ஒரு தனி வகை. மஸ்லின் துணியிலே ரொம்ப சிறந்த துணி எதுன்னு கேட்டீங்கன்னா ஷப்னம் அப்படின்னு ஒரு துணி இருக்குதான், அதுதான் மிக உயர்ந்தது. எப்படி நெய்வார்கள்னா, இதை நெய்யக்கூடிய நெசவாளிகளினுடைய வலது கையில இருக்கிற கட்டை விரல் நகத்தை வளர்ப்பாங்களாம். அந்த நகத்தில் மெல்லிய துளையிட்டு அதுல நூலை நோப்பாங்களாம். அவ்வளவு மெலிதாக அந்த ஆடையை வடிவமைக்கிறார்கள். ஒரு நாளைக்கு எட்டு கிராம் தான் பண்ண முடியுமா அப்படின்னா அந்த ஆடை எப்படி இருக்கும்னு பாருங்க. ஆனால் ஒரு இருபது புடவையை ஒரு தீப்பெட்டிக்குள்ள மடக்கி வச்சிடலாம். அப்ப எவ்வளவு நுட்பமாக ஆடைகள் நெய்யப்பட்டிருக்கின்றன. இதெல்லாம் முகலாயர் காலத்திலே நடந்திருக்கு. இந்த நெசவு முறைக்கே பேரு ஜம்தானி நெசவு முறைன்னு பேரு. இதை வந்து பங்களாதேஷ்ல இப்ப இதுக்கு வந்து பேட்டன் ரைட் வாங்கி வச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இதற்கு யுனெஸ்கோ அங்கீகாரம் கொடுத்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த ஜியோ ஐடென்டிபிகேஷன் புவிசார் குறியீடு பெற்று வைத்திருக்கிறார்கள். பங்களாதேஷ்ல ருப்சிங்கிற ஒரு பகுதிகளில் இந்த நெசவு முறை இன்னைக்கு இருக்கு, ஜம்தானி நெசவு முறை.
நூர்ஜஹானுக்கு இந்த ஜம்தானி நெசவு முறையில ஆடை செய்து கொடுப்பதற்காகவே நான்கு குடும்பங்கள் இதற்காக நியமிக்கப்பட்டிருக்கின்றன. முகலாயர்கள் காலத்துல ஒவ்வொரு மன்னனுடைய பிறந்த நாளின் போதும் இந்த ஜம்தானி நெசவு செய்யக்கூடிய நெசவாளிகள் எல்லாம் ஒன்று கூடி ஆடை செய்து கொண்டு வந்து கொடுப்பாங்களாம் மன்னர்கள்ட்ட. மன்னர்கள் அதற்கு பதிலாக நிலங்களை தானமாக வழங்குவார்கள். அப்படியெல்லாம் ஒரு நிலை இருந்திருக்கிறது, முறை இருந்திருக்கிறது. ஜம்தானி நெசவு முறையில் நெய்யப்பட்ட ஆடைகளை விரும்பி அக்பர் அணிவார். முகலாயர்களினுடைய ஆட்சி காலத்துல இந்த ஜம்தானி நெசவு முறைக்கும் இந்த மஸ்லின் துணிக்கும் ஒரு தனி மதிப்பு இருந்திருக்கிறது. அவர்களினுடைய தலைப்பாகை கூட மஸ்லின் துணியிலே தான் நெய்யப்பட்டிருக்கிறது. மார்கோ போலோ தன்னுடைய குறிப்பில் இதை பற்றி சொல்லுகிறார். ஐனி அக்பரின் நூலில் இதை பற்றி குறிப்புகள் சொல்லப்படுகின்றன. இரண்டாயிரத்தி பனிரெண்டில் சோனியா ஆஸ்மோர் மஸ்லின் துணியை பற்றிய ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். பெரிப்ளஸ் தன்னுடைய நூல்ல இந்த நுணுக்கங்களை பற்றி எல்லாம் குறிப்பிடுகிறார். இந்திய மக்களினுடைய ஜவுளி உற்பத்தி, அவர்களுடைய ஆடைகளை பற்றி வாட்சன், ஜான் போர்ஸ் என்று சொல்லக்கூடியவர்கள் எழுதியிருக்கிற புத்தகத்தில் இதற்கென்று மஸ்லின் துணிக்காகவே தனியான குறிப்புகள் இருக்கின்றன. அவளது மெல்லிய ஆடை, அவளது தரமான ஆடை நம்முடைய முன்னோர்களால் வடிவமைக்கப்பட்டு வழங்கப்பட்டிருந்திருக்கிறது. ஆங்கிலேயர்கள் தங்களினுடைய நாட்டு ஆடைகளை எல்லாம் கொண்டு வந்து இறக்குமதி செய்ய வேண்டும் என்பதற்காக இங்கே மஸ்லின் துணி நெய்து கொண்டிருந்த நெசவாளிகளினுடைய கட்டை விரல் நகங்கள் எல்லாம் வெட்டினாங்களாம். ஏன்னா அதுலதானே துளையிட்டு மெல்லிய ஆடைகளை பண்றாங்க அப்படின்னு வெட்டி தள்ளிட்டு தான் மான்செஸ்டர், லங்காஷர் ஆடைகளை எல்லாம் கொண்டு வந்து இறக்குமதி செய்து கிட்டத்தட்ட இந்த ஆடைகளையே ஒழித்து விட்டார்கள். ஒவ்வொன்றுக்கும் ஒரு வரலாறு இருக்கிறது. இந்த ஆடைக்கென்று இருக்கிற வரலாறு இருக்கிறது, அது நீண்டது. ஆதி தமிழன் மர பட்டைகளை அணிந்தான், மர இலைகளை அணிந்து கொண்டான். ஆனால் இன்றைக்கு விதவிதமான ஆடைகள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்றன. ஒரு காலகட்டத்தில் எந்தவித கிழிசலும் இல்லாத ஆடைகளை விரும்பி அணிந்தார்கள். இன்றைய இளைஞர்கள் பல பேர் கிழிந்த ஜீன்ஸ் எந்த கடையில் கிடைக்கும் என்று விரும்பி போய் வாங்குகிறார்கள். காலம் எவ்வளவு பெரிய மாற்றத்தை சந்தித்திருக்கிறது. ஆடைகளில் மட்டுமல்ல, அணிகலன்களில் மட்டுமல்ல, மனிதர்களினுடைய எண்ணங்களில் கூட ஏராளமான மாற்றங்கள், ஓட்டைகள் ஒவ்வொரு காலத்திலும் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன என்பதை எண்ணி பார்க்க வேண்டிய ஒரு நல்ல தருணமாக இதை பார்க்கிறேன். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.